காலத்தை பொன்னாக மதிக்கும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கடகராசி அப்படின்னாவே வாழ்க்கையுடைய உண்மையான அர்த்தம் தெரிஞ்சவங்க மனசுல வலிமையும் நினச்சதை சாதிக்கணுங்கிற உறுதியும் படைத்தவங்க பொறுப்புடன் செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவிகரமா ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க தியாக உள்ளம் படைத்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும் சாதகமா நடக்குமா பாதகமா நடக்குமான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே யூகித்து அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளும் திறமை கொண்டவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க இப்படிப்பட்ட குணநலன்கள் இருந்தும் கடகராசிக்கு மட்டும் ஏமா அவ்வளோ கஷ்டம் மாங்கு மாங்குன்னு உழைச்சும் அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒத்த பைசா கூட கையில் இல்லாமல் ஏன் கடகம் நிற்குது எல்லாத்தையும் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட்டு கடகம் அப்படி என்ன வாழ்க்கையை வாழ்றீங்க அந்த மனசு திருப்திப்படவே மாட்டேங்குது இல்லைங்க இப்போ கடகராசி ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னாக்க சிறுக சிறுக சேர்த்தி வைப்பாங்க அது கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிப்பாங்க தனக்குன்னு இது நாள் வரைக்கும் சுயநலமா தான் கடகம் இந்த அளவுக்கு கண்ணீரும் கஷ்டமுமா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இன்னும் ஒரு படி மேல சொல்லுனா எல்லாருடைய மனசையும் புரிஞ்சுப்பாங்க யாருடைய மனசையுமே புண்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுல கடகம் முதன்மையானவங்க ஆனா இவங்களுடைய மனசை மட்டும் ரணரணமா ஒவ்வொருத்தரும் பக்குவமா குத்தி குத்தி எடுப்பாங்க இது இல்லைன்னு மறுக்க முடியாது துரோகத்தால வீழ்த்தப்பட்டவங்க யாருனாக்கா இந்த கடகராசிக்காரங்க இப்படிப்பட்ட கடகத்திற்கு இப்ப தலைப்போ பார்த்திருப்பீங்க ஜூலை மாதம் ஒன்று முதல் ஊரே பேசக்கூடிய அளவுக்கு பத்து குட் நியூஸோட இந்த வீடியோ பதிவு வந்திருக்கு சோ கடகராசிக்காரங்க நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெற போகுது அப்படி என்னமா எனக்கு நல்லது நடந்து போகுது என்னால பல பேர் வாழ்றாங்க என்ன பயன்படுத்தி நிறைய பேர் நல்ல சந்தோஷமா ஏகபோக வாழ்க்கைய வாழ்றாங்க ஆனா என்னால நிம்மதியா ஒரு நாளும் இருக்க முடியல ஒரு நிமிடம் நான் சந்தோஷமா இருந்தாலும் பல மணி நேரம் அழுகையை மட்டுமே சுமந்துகிட்டு இருக்கேன் இல்லையா சோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை இந்த ஆணி மாதம் கொடுக்க போகுதுங்க அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியில பயிற்சி கூடிய இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும் அதே நேரங்களில் ஒரு சில விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்கணும் அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுங்கிறத அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கலனாலும் நாளைக்கு இப்படி தான் இருக்குங்கிறத ஓரளவுக்கு கணிச்சிட்டோம்னா அழகா சமாளிச்சுக்கலாம் அந்த வகையில இந்த ஆனி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மத்தபடி அதிர்ஷ்டம் உங்களுக்கு பக்கம் இருக்கு அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க எந்த வகையில பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்துதான் வளமா மாறுறதும் இல்ல வளம் இல்லாம நீங்க வாழ்க்கைய வாழ்றதும் சோ அதிர்ஷ்டத்து கூட ஆபத்தும் சேர்ந்து வருதுன்னு சொல்றங்க பயப்பட வேண்டாம் அந்த ஆபத்துங்கிறது அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க பயன்படுத்த கூடாத பறிக்கிறது தான் அதை தடுத்துட்டா போதும் கடகம் ஜெயிச்சிடலாம் ஆணி மாதத்துல கடகராசிக்கு அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கு கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன பரிகாரம் என்ன எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம் ஆணி மாதத்துல பொதுவா மாதாந்திர கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு இந்த தமிழ் மாதத்துடைய பலன்கள் கணிக்கப்படுதுங்க சோ சூரியன் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியது தாங்க இந்த தமிழ் மாதத்துடைய பிறப்பு இல்லையா அந்த வகையில இந்த ஆணி மாதத்துல மேஷ ராசியில சுக்கிரனும் மிதுன ராசியில புதன் குரு சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் கூட்டணியிலையும் இதோட சிம்ம ராசியில செவ்வாய் பகவானும் அவர் கூட கேது பகவானும் கூட்டணியில ராசியில சனி பகவான் அவர் கூட ராகு பகவான் கூட்டணில சோ மொத்தத்துல இந்த ராகு கேது எல்லா கிரகங்களிலேயுமே அடங்கி இருக்காங்க சோ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம போடக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே நமக்கு வெற்றியை கொடுக்கும் ஸோ இந்த ஆணி மாதத்துல கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் எச்சரிக்கை அப்படியே லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்துடலாமா கடகராசி பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும் இந்த கடகராசியில் வருங்க ஸோ இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதி சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இவருங்க அஷ்டம சனியால் படாத பட்டுட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்னென்ன பட்டோம் படாத பாடுபட்ட உங்களுக்கு இந்த வருட கிரகங்கள் எதுவுமே ஏற்றவாறு இல்லைன்னு வருத்தப்பட்டாலும் பன்னெண்டாம் இடத்துல குரு மறைந்திருக்காருங்க சனி ராகு எட்டாம் இடத்துலையும் கேது இரண்டாம் இடத்திலையும் இருக்காங்க ஆனா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் செவ்வாய் பகவான் புதன் பகவான் சுக்கர பகவான் இவங்க இந்த ஆணி மாதத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறாங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இவர் பொதுவாவே உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு அதிபதிங்க இப்ப இவர் பத்தாம் இடத்துல இருக்காரு இல்லையா இது உங்களுக்கு புதிய வேலையை கிடைக்க வைக்கும் ஆனா வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைக்காது கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்றியேமா இருங்க தெளிவா சொல்றேங்க ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பதினோராம் இடத்துல ஆட்சி பெற்று போறாருங்க சோ பதினோராம் இடத்துக்குரியவர் உரியவர் பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப வேலை கிடைக்கும் அதுக்கான பலன் கிடைக்காதுன்னு சொன்னேன் ஜூன் தேதிக்கு பிறகு நம்ம சொந்த வீட்டுக்கு அவரே நம்மளே போனா எந்த அளவுக்கு ஜாலியா இருப்போம் நம்ம வசதி வாய்ப்புக்கு இருப்போம் இல்லையா அந்த மாதிரி சுக்கர பகவான் அவருடைய பதினோராம் வீட்டுக்கு போறப்ப நிச்சயமா நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாய் இருக்குங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் அதே போல பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் உங்க ராசியில பன்னெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்க போறார் இதனால சின்ன சின்ன செலவுகள் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு போறதுனால தேவையில்லாத செலவுகள் வரதுக்கும் வாய்ப்பு ஆனாலும் அந்த தேவையில்லாத செலவுங்கிறது சுப செலவுகளாகவே இருக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய செலவு இதுல வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப கடகராசி கவனமா இருக்கணும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் பேச்சுல கொஞ்சம் கோப தாபங்கள் வெளிப்படும் பேச்சு ரொம்ப கவனமா இருக்கணும் குடும்பத்துல சின்ன சின்ன சலப்புகள் உண்டாகி மறையும் அடுத்து இரண்டாம் இடத்துல கேது தப்பா புரிஞ்சுப்பாங்க இதுல புரிஞ்சுக்கவே மாட்டாங்க இதுவே கடகராசிக்கு மிகப்பெரிய பெரிய பிரச்சனை அதே போல அஷ்டமத்துல சனியோட சேர்ந்து ராகு இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் வரும் வண்டி வாகனங்கள் ஓற்றப்ப எச்சரிக்கையாக இருக்கு இருக்கணும் கடகராசிக்கு வாய்ப்புகள் இருக்கு சில நேரங்களில் சூழ்ச்சிகளும் சூழுது அதே போல பணத்துக்கு தட்டுப்பாடு தேவையில்லாம எதிலயுமே போயிட்டு அதிகமா பணத்தை செலவு பண்ணாதீங்க பணத்தை வந்து ஒட்டுமொத்தமா சேமிக்கிறதுன்னு கொண்டு போய் ஒரே விஷயத்துல முதலீடு பண்ணாதீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்களா இருக்கீங்கனாக்கா பெண்கள் கிட்டயும் பெண்களா இருக்கீங்கனாக்கா ஆண்கள் கிட்டயும் பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அதுவும் பேச்சுல கவனம் பண வரவுல ரொம்ப உஷாரா நபரா இதோட செவ்வாய் இருந்தாலும் கேது இருக்கிறதுனால பணத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படும் செவ்வாய் பகவான பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பணத்தை கொடுக்கணும் நினைக்கிறார் கேது தடுக்கணும் நினைக்கிறாருங்க இதோட முயற்சிகள்ல வெற்றி உண்டு என்னதான் செலவு அதிகமாக இருந்தாலும் வரவுக்கு குறைவு இருக்காது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும் வேலைக்கா வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்களா அதற்கான யோகம் இருக்கு அது போல சந்திராசிரமம் நாட்கள்ல புதிய முயற்சிகள் பயணங்கள் செய்யறது இதெல்லாம் சுத்தமா தவிர்த்துக்கோங்க அப்படியே போய்தான் தான் ஆகணும் அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு அகத்தி கிரையை கொடுத்துட்டு போயிட்டு வாங்க நல்லது நடக்கும் புதிய வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு இதோட இந்த மாதம்ங்கிறதே உங்களுக்கு லாபகரமான மாதமா இருக்குங்க வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி செலவுமே வரிசை கட்டி வரும் ஆனா செலவுகளை சமாளிக்க கூடிய அளவுக்கு வரவை வந்து கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க இதற்கு நீங்க கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க பெருசா கடகம் வந்து ஒட்டு கீழ கீழே சரிஞ்சல்லாம் விழமாட்டிங்க விழுகிறதும் எழுறதுக்கு தான் விழுந்தாலும் எழ வச்சிருவாங்க கடவுள் வேலையில கூடுதல் கவனம் தேவை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இதுல தேவையில்லாத நண்பர்களுடைய சவகாசம்ங்கிறது தானாக விலகும் நல்லது நடக்கும் ஸோ இந்த ஆணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்ய கடகராசிக்கு கூடுதல் நன்மைகளை கொடுக்கும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம் தரக்கூடிய நிறைய பொது பலன்களை பார்த்திருக்கோங்க இப்ப தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆணி மாதத்துல கிடைக்க போகுது புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் வாழ்க்கைனா என்ன அதனுடைய உண்மையான அர்த்தம் தெரிந்த உங்களுக்கு இந்த ஆணி மாதம் கொஞ்சம் கவனமா செயல்படக்கூடிய மாதமா இருக்கு ஏன்னா ஞானக்காரகன் குரு விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் ஆனா அந்த செலவுகள் கூட சுப செலவுகளாகத்தான் இருக்குங்க குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க சிலர் வந்து இடம் வீடுன்னு சொல்லிட்டு புதிய முதலீடுகள் செய்வீங்க இதோட குடும்பத்திலேயே சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க மேலும் குருவுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசியில நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு இருக்கிறதுனால உங்க நிலையில இருந்த சங்கடங்கள் இப்ப இல்லாம போகும் உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும் வம்பு வழக்குல ஏற்பட்டிருந்த உங்க வாழ்க்கை நிலையில மாற்றம் வரும் அஷ்டமசனியும் ராகுவும் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்த சங்கடங்கள் இனி உங்களை நெருங்காம விலகி போகுங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க அதே போல குடும்பஸ்தானத்துல செவ்வாய் கேது சஞ்சரிப்பு இருக்கிறதுனால வரவு செலவுகளையும் சரி கவனமா இருக்கணும் அறிவுறுத்துது அதே போல குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப அவசியம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க அதே போல பணி ஆட்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறோம் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ உங்களுடைய செல்வாக்கு எத்தகைய செல்வாக்கா இருந்தாலும் சரி மேல் அதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி செயல்படுவதுக்கு தான் நமக்கும் நல்லதுங்க அதே போல வேலையிலுமே நேர்மையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்ப என்ன கடகராசி நேர்மையை தவறவிடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது சிலரை காப்பாற்ற சாதகமான நிலை இருக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும் பண வரத்து அதிகமாகும் எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து

மன வலிமையும் நினைச்சதை சாதிக்கணும் உறுதியும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆணி மாதம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு ஏன்னா சனி அவரால் உண்டான பாதிப்பு இனி விலகும் அதே போல அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாகுது இதனால உங்களை வாட்டி வதைத்து வந்த சங்கடங்கள் எல்லாமே இப்ப இல்லாமல் போகும் அதே போல விரையஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பாராத செலவு பிளவுகளை ஏற்படுத்துவார் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையும் சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும் இதுல வியாபாரிகளுக்கு முதலீட்டுக்கு ஏற்பட லாபம் இல்லைங்கிற கவலையும் இருக்குங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கிறது நன்மையை கொடுக்கும் அதே போல அரசு வழியில எதிர்பாராத நெருக்கடிகளை சிலர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு பார்த்து சூதானமா இருங்க அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் போராட்டமான காலகட்டமா இருக்கும் நீங்க பெருசா யாரையும் நம்பிராதீங்க ஓகேங்களா இந்த காலகட்டத்துல உங்களை கண்டுக்காம தான் நிறைய பேர் இருப்பாங்க எதிர்பார்ப்பு எல்லாம் கொஞ்சம் இழுபறியா மாறும் இதனால யாரையும் நம்ப வேண்டாம் யார்ட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்காதீங்க நிறுத்தி நிதானமா கவனமா செயல்படுங்க நல்லதே நடக்கும் அதே போல கையிருப்பு ஏதாவது ஒரு வகையில கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அசையா சொத்து பொன் பொருள் வாங்குவது நன்மையை கொடுக்கும் அடுத்தது குடும்பத்தார அனுசரிச்சு நடந்து வச்சுக்கோங்க அவங்களுடைய ஆலோசனை ஏற்கிறது நன்மையை அதிகரிக்கும் இதுல ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறது உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க வழக்கு விவகாரம் சாதகமா முடியும் மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் தொடர்பான பணிகள்ல கொஞ்சம் தாமதம் வருங்க எந்த ஒரு விஷயம் செய்யறதாலும் சரி பேசுறதுனாலும் சரி எங்க போறதா இருந்தாலும் வரதா இருந்தாலும் கவனமா இருக்கணும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் விலகும் நண்பர்கள் உறவுக்காரர்களுடைய வருகை இருக்கும் பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடும் இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் பதினாலுங்க அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டு எட்டு பதினொன்னு இந்த நாட்களில் உங்க சுபஹாரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பகவதி அம்மனை அணு தினமும் வழிபாடு செய்ய நினைச்சது நடக்கிறதெல்லாம் நடக்கும் நிலைத்த சந்தோஷம் செல்வாக்கு கிடைக்கும் அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் பொறுப்போடு செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேறணுங்கிற மன உறுதி படைத்த உங்களுக்கு இந்த ஆனி மாதம் உழைப்பால முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கு ஜூன் இருபத்தி வரைக்கும் புதன் விரயஸ்தானத்துல சஞ்சரிச்சு மாதம் முழுவதுமே குரு சூரியன் அங்கேயே சஞ்சரிக்கிறது பல வழிகள்ல செலவை கொடுக்கும் மனசுல நிம்மதி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு நெருக்கடி அதிகமாகறதுக்கு வாய்ப்பு குடும்பத்திலையும் சரி ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு சொல்லிட்டு செலவுகள் வந்து பிரச்சனைகளாகவே வரும் ஆனால் இருபத்தி ரெண்டு முதல் ஜென்ம ராசிக்குள்ள புதன் சஞ்சரிக்கிறது அந்த போராட்ட நிலையை மாற்றி கொடுக்கும் திடீர் பயணங்கள் ஏற்படும் அதன் வழியாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அடுத்து விரய குருவினுடைய பார்வைங்கிறது சக அஷ்டம ஸ்தானங்கள்ல கிடைக்கிறதுனால எத்தனை நெருக்கடி வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் அது கூடவே உங்களுக்கு உண்டாகும் ஒட்டுமொத்தமா இந்த உங்களுக்கு ஒரு சவாலான காலம் இருக்கும் உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் அதிகபட்ச எதிர்பார்ப்பு வேண்டாம் புதிய முதலீடுகள்ல கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம் நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கொஞ்சம் தள்ளி போகும் இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி மற்றும் ராகவிற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால முன்ன இருந்த எந்த ஒரு பாதிப்பும் இப்ப இருக்காதுங்க இருக்கக்கூடிய பாதிப்புமே குறைய ஆரம்பிக்கும் பிறரால நீங்க பட்ட அவமானங்கள் நெருக்கடிகள் விலக போகுது அதாவது கடகம்னா யாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தனித்தன்மையும் செல்வாக்கும் வெளிப்பட போகுது சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்தை அடைய போறீங்க தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னா உங்க வேலையில ரொம்ப கவனமா இருக்கணுங்க மத்தபடி தேவைக்கேற்ற பணம் வரும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும் இது எல்லாத்துக்கும் மேல வீண் வாக்குவாதங்களை இந்த மாதம் இந்த நட்சத்திரக்காரங்க தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க கடும் முயற்சிகள்ல பலன் உண்டு செலவு அதிகமாகும் ஆனா சாதகமான சூழல் இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் அதிகமாகும் உங்களை விட்டு சென்ற நண்பர்கள்

தீரும் குதூகலம் உண்டாகும் குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும் சுபிக்ஷம் உண்டாகும் சோ ஒட்டுமொத்தமா இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஆணி மாதம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து உங்களை சாந்தப்படுத்தக்கூடிய மாதமா இருக்கு ஸோ இதோட நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு திங்கட்கிழமைகள் தோறும் ஆதி பராசக்தி வழிபாடு செய்யறது காரிய தடைகள் நீங்கி மன அமைதியை கொடுக்குங்க மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன் மற்றும் சனி இந்த நாட்கள ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும் இல்லை ஒரு நல்லதுக்கு போகணும் வரணும் ஏதாவது வாங்கணும்னு முதலீடு பண்ணணும் தொழில் தொடங்கணும் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்யணும்னு நினைச்சா இந்த நாட்கள்ல செய்யுங்க அதிர்ஷ்ட கொடுக்கும் சரி நூறு சதவீதம் கடகராசிக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது சங்கடமான வாழ்க்கைக்கு முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்கு தெய்வ அனுகூலமும் பரிபூரணமா கிடைச்சிருக்குங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்